அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. New year offer video தாங்க இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன் வந்து கொண்டு வந்தாச்சுங்க. நியூ கலெக்ஷனு. ஃபஸ்ட் ஒன்று வந்து பிரியாணி பவுலுன்னு சொல்லுவாங்க. பெரிய சைஸு பிரியாணி பவுலு. ஃபஸ்ட் ஒன்று வந்து சைஸ் வந்து 1000 ml capacity கொண்டதுங்க. செகண்டு வந்து 1700 ml capacity கொண்டதுங்க. எல்லாமே 20 kg ஐட்டுங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. தேர்டு ஒன்று வந்து 2.5 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. காம்போ ஆஃபரில் வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மூணு ப்ராடக்ட்டும் சேர்ந்து 2025 ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுக்குறோங்க. மொத்தம் 9 பீஸு, 9 பீஸுமே நம்ம நியூ இயர் ஆஃபர்னால 2025 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, யாரும் கொடுக்க முடியாத ஆஃபருங்க new year offer. Second ஒன்று வந்து அமுல் டப்பாங்க. சைஸ் வந்து 3 1000 ml capacity கொண்டதுங்க. செகண்ட் ஒன்று வந்து 500 ml capacity கொண்டது. சைஸ் ஒன்று வந்து 250 ml capacity கொண்டுங்க. எல்லாமே ப்ரெஸ்ஸிங் ஐட்டம், ஜாயிண்ட்டு கிடையாதுங்க அமுல் டப்பா. தேர்டு ஒன்று வந்து குழம்பு டப்பான்னு சொல்லுவாங்க. 789 100 ml, 250 ml, 400 ml capacity கொண்டதுங்க. ப்ரைஸ் வந்து காம்போ ஆஃபரில் நம்ம கொடுக்குறோங்க. 2025 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோங்க. நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே ப்ரெஸ்ஸிங் ஐட்டம், ஜாயிண்ட் கிடையாதுங்க. சூப்பரான குவாலிட்டியான ப்ராடக்ட்டுங்க. யாரும் கொடுக்க முடியாத ஆஃபரு. Thank you.